வணக்கம் நண்பர்களே, என்னன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நன்னாரி செடியை தாங்க பார்க்குறோம். அதாவது நன்னாரி செடின்னு போட்டப்போ பார்த்தீங்கன்னா அந்த செடியோட தலையெல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் போய் நேரில் பார்த்தப்ப அந்த தலையோட அமைப்பெல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. இந்த கிழங்க பார்த்தீங்கன்னா கிழங்கு எடுத்தப்போ அதுலேருந்து ஒரு பால் வந்துச்சு. அந்த கா பால் பார்த்திங்கன்னா நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுனுச்சு. நான் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் போட்ட வீடியோ உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த கிழங்கு பாருங்கள், ஒரு செடியில் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ கிழங்கு வருதாம்மா. இது பார்த்திங்கன்னா ஒருத்தர் அஞ்சு ஏக்கர் வயலில் போட்டிருக்காரு. இது நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே போய் வீடியோ எடுத்தேன். அது பார்த்திங்கன்னா அவர் அந்த இது வளரத்துக்கே ரெண்டு வருஷம் ஆகும், இந்த கிழங்கு பெருசாகிறதுக்கே அப்படின்னாரு. இதோட தலை பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரே பசுமையாக பச்சை பசேர்னு அஞ்சு ஏக்கருங்கிறதுனால சூப்பராக இருந்துச்சுங்க. இவர் வந்து தருமபுரியிலேருந்து நாற்று வாங்கிட்டு வந்து நட்டதாக சொன்னாங்க. அதாவது நாற்று தான் இது கொண்டு வந்து நடணும், கிழங்கெல்லாம் நட்டால் வராது அப்படின்னு சொன்னாங்க. எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.